Praise the Lord. அருமையான pastor joyel babu அவங்களுடைய புதிய பாடல் இரட்சகர் வந்தாரே பாடலை கேட்டேன். மிக ஆசீர்வாதமாக இருந்தது. அதில் இருக்கிற லிரிக்ஸ் எல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட லிரிக்ஸாக இருக்கிறது. மிக சொற்பமான பாடல் தான் இன்றைக்கு சபையில் சேர்ந்து பாடுவதற்கு ஒத்து போகிற பாடலாக இருக்கிறது. அவைகளில் இந்த பாடல் நிச்சயமாகவே நம்முடைய சபைகளில் ஒரு பெரிய உயிர் மீட்சியை கொண்டு வரும். இந்த பாடலை எல்லாரும் கேளுங்க, சபையில் பாடுங்க. உலகம் அனைத்திலும் இந்த பாடலை கர்த்தர் ஆசீர்வாதமானதாய் மாற்றப் போகிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு அருமையான பாடல் கிறிஸ்தவ உலகத்துக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கேளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise God.
இரட்சகர் வந்தாரே, ரட்சிப்பு தந்தாரே.